ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கள் டீச்சர்ஸ் இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள் ஆஹ் பொருக்கித்தனம் தெரியுமா நீங்க முதல்ல அழிக்கணும்னா எங்க போகணும் வேளச்சேரில இருக்கிற சன் மாண்டிசோரி ஸ்கூலுக்கு போ அங்கு முன்னாடி உட்கார்ந்து திமுகால உப்பு போர்த்து சோர்த்துங்கிற ஒத்தனாவது இருந்தா முக நீங்கள் உங்களுக்கு நான் நாற்பத்தி எட்டு திராவிட முன்னேற்ற கழக முன்னணி தலைவர்கள் டிஆர் பாலு குடும்பம் துறைமுருகன் குடும்பம் ஆற்காடு வீராசாமி குடும்பம் எல்லாரும் நடத்துகிற சிபிஎஸ்சி ஸ்கூல் லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன் அங்கே ஹிந்தி சொல்லிக் கொடுக்கலாமா நீ மத்திய அரசாங்க நிறுவனம் உங்களுக்கு பிடிச்ச உள்ளே போட ரொம்ப நேரம் ஆகாது திராவிட முன்னேற்றக் கழக காளிகள் இந்த மாதிரியாக நடக்க வேண்டாம்னு எச்சரிக்கை விரும்புகிறேன் இட் இஸ் தி பிரிமிஸ் ஆஃப் சென்ட்ரல் கவர்மெண்ட் நீ யார் நோய எப்படி அழிப்ப நீ ஆகவே இந்த திமுகவில் காலித்தனம் அதிகமாக இருக்குண்ணா அறுபத்தி ஏழு அறுபத்தி அஞ்சில் திமுகவோட காலித்தனங்களை பார்த்தவன் அதனால் சொல்கிறேங்கண்ணா உங்கள் காலித்தனத்தை நீங்கள் இடம் இருக்குது அழிக்கிறதுக்கு இல்லைன்னா வீட்டில் உட்காந்துன்னே அழிக்கலாம் ஏன் ஐநூறுரூவா நோட்டில் இருக்கிற ஹிந்தி அழி பார்ப்பான் மானங்கட்டவங்களா மானங்கட்டவர்கள் உங்கள் நூறுரூவா நோட்டில் ஐநூறுரூவா நோட்டில் இருக்குல்ல இரநூறுவா நோட்ல இருக்குல்ல நூறுவா நோட்டில் இருக்க அந்த இந்திய அழி பார்ப்போம் என்ன வெக்கட்ட செயல் இதை கொண்டு திமுக தலைமை எப்படி இருக்குன்னு கேட்குறேன் நீங்க நடத்துவீங்க ஹிந்தி சம்ஸ்கிருதம் ஸ்கூலு வெக்கமா இல்லை உங்களுக்கு காரைக்குடி ரயில் நிலையத்திற்கு வட மேற்கு இருக்கின்ற காந்தோன்றி விநாயகர் மற்றும் பாண்டிய முனீஸ்வரர் ஆலயம் இது ரெண்டு மூணு தலைமுறையாக இருக்குது ஐம்பது இருபது வருஷம் இதில் ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து தான் பூஜை செஞ்சுட்டு இருந்தாங்க ஆனால் இடையில் ஒரு தனி நபர் என் பின்புறம் இருக்கின்ற இருபத்தி ரெண்டு சென்ட்டு அவங்க மறித்து வேலி போட்டதுனால பிரச்சனை வந்துச்சு தேவகோட்டை ஆர்டிஓ ஆர்டிஓ ஆஃபீஸில் இதுக்கான அமைதி கூட்டம் நடந்து அந்த கூட்டத்தின் முடிவுகள் என்னங்கிறத நான் சொல்கிறேன் அதை நாளைக்கு சிவன் ராத்திரி சிவன் ராத்திரி வந்து நாடு முழுக்க மக்கள் கோலாகலமாக கொண்டாடுகின்ற ஒரு மிகப்பெரிய விழா அந்த விழா தொடர்பாக எடுக்கப்பட்ட முடிவுகள் மேற்கண்ட இடத்தில் அமைக்கப்பட்ட வேலியை தாங்களாகவே நீக்கிக் கொள்ள தெரிவிக்கப்பட்டது இப்போ எப்போவுமே அவங்களாக செய்யலைன்னா என்ன பண்ணணும் அரசு நிர்வாகம் செஞ்சு கொடுக்கணும் அதனால் இந்த மாலைக்குள் காரைக்குடி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு இந்த கூட்டத்தில் நான் எந்த விதமான புதிய எலிமெண்ட்டையும் உள்ளே கொண்டு வரல அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு இந்த வேலையை அவங்களால் நீக்கணும்னு சொல்லி அவங்க நீக்கலைங்கிறதுனால ரெவின்யூ டிபார்ட்மெண்ட்டு இதை உடனடியாக நீக்கி கொடுக்கணும் நாளைக்கு ஃபங்க்ஷன் வருது நிறைய பேர் இந்த அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அதனால் அதற்கு இது இடஞ்சலாக இருக்கும் ஒன்று ரெண்டாவது இது தொடர்பாக நானே காரக்குடி டீம் பேசினேன் அப்போ அவரும் நான் வந்து நீக்கி கொடுக்குறேன்னு சொல்லி வந்தேன் அதுக்கப்புறம் இடையில் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியலை அதனால் அதை இது பண்ண ரெண்டாவது கோவில் சாமி கும்பிட்ற விஷயத்தை பொறுத்தவரை முன்பிருந்தது போலையே எல்லோரும் சேர்ந்து அதே நடைமுறை பின்பற்ற வேண்டியது அப்படின்னும் அந்த அமைதி கூட்டத்தில் முடிவாக இருக்குது ஆகவே இங்கே வந்து சிவன்ராத்திரும்பொழுது திருவிழக்கு பூஜை நடக்கும் அன்னதானம் நடக்கும் ஆகவே இந்த பின் நேரத்தை இங்கே இது பண்ண வேலையை பிரிச்சு கொடுத்துட்டார் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு இங்கே பக்தர்களே அதை வந்து சுத்தம் பண்ணி அதை தான் அழைக்கிறேன் பூஜை அன்னதானம் இதுக்கெல்லாம் உள்ளதுக்கு ஏற்பாடு செய்வாங்க அதனால் ஒரு நல்லா காவல்துறை ஏன்னா எஸ்பிஐம் பார்த்தீர் சம்பந்தமாக மாவட்டத்தில் பேசியிருக்க அவர் வந்து ரெவ்ன்யூ டிபார்ட்மெண்ட் பிரிக்கிறேன்னு வந்தால் நாங்கள் அப்போ போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க அதனால் இதில் காலதாமதப்படுத்த முடியாது இப்போ நானே வந்து நாளைக்கு ஈஷா யோகா மையத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர் சிவராத்திரி பூஜையில் கலந்துக்கிறார் அதுக்காக தான் நானும் போய்கொண்டிருக்கேன் அதனால் இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் உடம்புல நீப்போ அது போலீஸ் ஏற்கனவே எஸ்பி சொல்லியிருக்க அவங்க பாதுகாப்பு கொடுக்குறத அதை ஒன்றையாக செயல்படுத்தி வந்து ஹிந்து பெற மக்கள் இங்கே சிவராத்திரி கொண்டாடுறதுக்கு யாரும் எந்த தடையும் ஏற்படுத்த அரசு நிர்வாகம் அனுமதிக்க கூடாதுன்னு கேட்டுக்கிட்டேன் சார் உள்துறை அமைச்சகத்தை தான் தமிழகத்தில் தங்குவார் அவருடைய பயணம் இன்றைக்கி நைட்டு வர்றாங்க சார் வந்துட்டு நாளைக்கு காலையில் கோயம்புத்தூர் ராமநாதபுரம் திருவண்ணாமலை ஆகிய இடங்களில் கட்சியினுடைய அலுவலக திறப்பு கோயம்புத்தூரில் நேரிலும் மற்ற இடங்களில் த்ரூ வீடியோ கான்ஃபரன்ஸ் துவங்கி வைக்கிறார் அதுக்கு பிறகு மாலையில் மூன்று மணிக்கு மேலே வந்து கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி ஈஷா யோகா மையத்துக்கு போய் அங்கே உலக அளவில் பிரசித்தி பெற்ற ராத்திரி விழாக்கள் நடைபெற நான் ஏற்கனவே மாணவன் பாரத பிரதமர் அவர்களோட ஊடகத்தில் அவர்கள் பாலக நானும் கல்லூரி தமிழ்நாட்டில் இருக்கார் பள்ளித் திருமையிலிருந்து கல்லூரி மாநிலங்கள் வரைக்கும் அன்றாறம் பாலியல் சிஞ்சர்கள் பாலியல் வன்முறைகளை பாதிக்கப்படுறது வந்து வழக்கமான ஒன்றாய் போட்டு இதுக்கு வந்து மாநில அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் போதுமானதாக இருக்குதா இங்கே போதுமானதாக இருக்குன்னு சொன்னால் நான் இதையும் மறைக்கிறேன் பொய் சொல்கிறேன் நான் என்னென்னா பாலியல் சீண்டல் நாயகம்டையே வேருக்கு போக விரும்பும் காரணம் என்ன ஒழுக்க கேடு சமுதாயத்தில் உள்ளே வந்துருக்கும் போலீஸு அவுட்போஸ்ட்டில் வந்து பதிமூணு வயசு சிறுங்க சென்னையில் பாலியல் வந்த ஒரு ஆசிரியர்கள் மாதா பிதா குரு தெய்வம் அப்படி இருக்கக்கூடிய குருஸ்தானத்தில் இருப்பவர்கள் அங்கே படிக்க வர்ற குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குங்கிறது மிக மோசமானது இதுக்கு என்ன காரணம் அறுபத்தி ஏழு திராவிட முன்னேற்ற கழகம் வந்தவுடனே முதல் கொண்ட அறம் செய்யும் அது கோவில்லாம் போய் குடியிருக்க வேண்டாம் எடுத்துக்காக பார்த்து அதே மாதிரிங்க அன்னியும் விதாவும் முன்னறி அதை எடுத்துட்டாங்க கேட்டால் அது செக்குலரு சைலியாக அந்த மாதிரி எடுத்தாங்க எடுத்ததோடு இவங்க என்ன பண்ணாங்க மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு வந்து நீதி போதனை வகுப்புகள் நடந்தது நான் அப்போ தான் அது ரொம்ப பெரிய துரதிருஷ்டசாலி ஏன்னு சொன்னால் ஆறாம் கிளாஸுக்கு நான் போகிறேன் இந்த திருபதியன் ஸ்டாக் ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் அழிச்சிருச்சு ஆகவே அழிவு சக்திகள் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை அதனால நீதி போதனை தமிழக பாடத்திட்டத்திலேருந்து எடுத்த தீய சக்திகள் ஆட்சியில் இருந்தால் இது நடக்குமா நடக்காதா யோசித்து பார்க்கணும் அதோடு இல்லை ஈபேரா போன்றவர்கள் கருணாநிதி போன்றவர்கள் அவங்க வாழ்க்கை சரித்திரமே ஒழுக்க கேடு அதுக்கு புத்தகம் எனக்கு ஆயிரம் சொல்லியிருக்கேன் ஐ ஒன் வாண்ட் டு ரிப்பீட் அதனால் ஒழுக்கத்தை போதிக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் உடனடியாக பள்ளிக்கூடத்தில் ஆரம்பிக்கணும் அப்போ தான் அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறையாவது ஒழுக்கமானவனாக இருப்பான் ஒழுக்க கேடர்கள் எப்படினு ஸ்டாக்கு அதனால் நடக்குது அதே தமிழக அரசாங்கம் இது செய்யலைன்னா தமிழகத்தில் சட்டப்படிக்கான ஆட்சி இல்லை என்கின்ற முடிவுக்கு வர வேண்டியிருக்கும் இருக்கும் எனக்கு சென்னையில் பொறுக்கித்தனம் பொறுக்கித்தனம் ஏன் தெரியுமா நீங்கள் முதல் அழிக்கணும்னா எங்கே போகணும் வேளச்சேரியில் இருக்கிற சன்ஷைன் மாண்டீஸ்வரி ஸ்கூலுக்கு போ அங்கே இதுக்கு முன்னாடி உக்காந்து திமுகவில் உப்பு போட்டு சோர்த்துங்கிற ஒத்தனாவது இருந்தா முத நீங்கள் உங்களுக்கு நான் நாற்பத்தி எட்டு திராவிட முன்னேற்ற கழக முன்னணி தலைவர்கள் டிஆர் பாலு குடும்பம் துரமுருகன் குடும்பம் ஆற்காடு வீராசாமி குடும்பம் எல்லாரும் நடத்துகிற சிபிஎஸ்சி ஸ்கூல் லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன் அங்கே ஹிந்தி சொல்லிக் கொடுக்கலாமா நீ மத்திய அரசாங்க நிறுவனம் உங்களுக்கு பிடிச்ச உள்ள போட ரொம்ப நேரம் ஆகாது திராவிட முன்னேற்ற கழக காளிகள் இந்த மாதிரியாக நடக்க வேண்டாம்னு எச்சரிக்கை விரும்புகிறேன் இட் இஸ் தி பிரிமிஸ் ஆஃப் சென்ட்ரல் கவர்மெண்ட் நீ யார் நொழைய எப்படி அழிப்ப இந்த திமுகவில் காலித்தனம் அதிகமாக இருக்கேண்ணா அறுபத்தி ஏழு அறுபத்தி அஞ்சில் திமுகவோட காலித்தனங்களை பார்த்தவன் அதனால் சொல்கிறீங்கண்ணா உங்கள் காலித்தனத்தை நீங்கள் ஒரு இடம் இருக்குது அழிக்கிறதுக்கு இல்லைன்னா வீட்டில் உட்காந்துன்னே அழிக்கலாம் ஏன் ஐநூறுரூவா நோட்டில் இருக்கிற ஹிந்தி அழி பார்ப்போம் மானங்கட்டவங்களா மானங்கட்டவர்கள் உங்கள் நூறுரூவா நோட்டில் ஐநூறுரூவா நோட்டில் இருக்கில்ல இரநூறுவா நோட்டில் இருக்கல நூறுரூவா நோட்டில் இருக்க அந்த ஹிந்தி அழி பார்ப்போம் என்ன வெக்கம் கட்ட செயல் இதை பார்த்துக்கொண்டு திமுக தலைமை எப்படி இருக்குன்னு கேட்குறேன்னா நீங்கள் நடத்துவீங்க ஹிந்தி சம்ஸ்கிருதம் ஸ்கூலு இல்லை உங்களுக்கு அப்புறம் அரசு பள்ளிக்கூட குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது மிக கேவலமாக அது மாத்திரம் இல்லை நான் மகேஷ் பொய்யா மொழியை நேரடியாக சார்ஜ் பண்ணுறேன் இப்போ நம்ம மாவட்டம் பொய்யவை இல்லை ஒரு பையன் இறந்து போனான்னா யார் காரணம் மகேஷ் பொய்யா மொழி காரணம் ஏன்னு சொன்னால் எல்லா ஸ்கூல்களுக்கும் அறநூறு கோடிக்கு மேலே ஐடி டிபார்ட்மெண்ட்டு கம்ப்யூட்டர் சென்டர் ஓப்பன் பண்ணி பாடஞ்சொலி கொடுக்கணும்னு எல்லா மாநிலங்கள்லேயும் இதுக்கு கணினிக்கு தனி பாட புஸ்தகம் இருக்குங்க இங்கே தமிழ்நாட்டில் அண்டர் திஸ் இன்காம்பிட்ட பர்சன் மகேஷ் பொய்யாமொழி த கணினிக்கு அறிவியல் பாடத்தில் கடைசி மூணு பக்கமாக அப்போ அறிவியல் பாடத்துக்காக புக்கு போடுறதுக்கு சென்டர் கொடுத்த காசை தின்னது யார் சரி இப்போ வந்து எல்லா ஸ்கூலுக்கும் வந்து கணினிக்கு ஆசிரியர் தனியாக போடணும் கம்ப்யூட்டர் டீச்சர் அந்த ட்ரெயின்டு டீச்சருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்கனவே பணம் கொடுத்துருச்சு அதனால தான் நீங்கள் மாணவர்கள் கொடுக்குற பணத்தை கொள்ளையடிக்கிறீர்கள் அப்படிங்கிறதுனால ஸ்ரீ இதுக்கு முதல் ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட் ரிலீஸ் பண்ண கையேந்தி வாங்கியிருக்கீங்க ஆனால் அதுக்கப்புறம் அதை வந்து பிஎம்சிரியை நாங்கள் சேர மாட்டோம்னு சொல்கிறீங்க ஓகே சேரலைன்னா என்ன அதுக்கான நிதி வராது அவ்வளோதானே நாங்கள் கேட்குறேன் நிதி கொடுத்துருக்கு அரசாங்கம் மத்திய அரசு ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் கம்ப்யூட்டர் டீச்சர் போடுறதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்தில் மத்திய அரசு பணம் கொடுத்துருக்கு நீங்கள் எந்த ஸ்கூலில் குவாலிஃபைட் டீச்சர் போட்டிருக்கீங்க எல்லா இடத்துலையும் இங்கே ஆஃபீஸ் வேலை பார்க்குறாருல டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரை வச்சு கம்ப்யூட்டர் கிளாஸ் நடத்துகிறதா பேருக்கு பண்ணுறீங்களா நான் கேட்குறேன் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே உங்களுக்கு ஹானஸ்டிங்கிறது எள்ளு முனை அளவு கூட இருக்காதா திராவிட முன்னேற்ற கழகம் திரெவிடியன் ஸ்டாக்குன்னா நாங்கள் பொய்யர்கள் போய் பேசிக்கொண்டே இருப்போம் அப்படின்னு இருப்பீங்களா அதனால் இந்த கல்வி துறையில் நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கோடி இருபத்தி இருபது ஹெட்ஸில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்குது அதில் ஒன்று தான் பிஎன்சி நீங்கள் சேரலைன்னா நோ இஷ்யூ அதுக்கான ஃபண்டு வராது நீங்கள் சேர்ந்த தனியாக அதுக்கான ஃபண்டு வரும் மீதி பத்தொம்பது ஹெட்டில் ஃபண்டு கொடுக்குறோம் நான் ரூபாய் என் கம்ப்யூட்டருக்கு கொடுத்ததை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கீங்க யூ ஆர் நாட் அப்பாயிண்டட் குவாலிஃபைடு கம்ப்யூட்டர் டீச்சர்ஸ் இன் ஆல் தி ஸ்கூல்ஸ் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வச்சு நடத்துகிறீங்க பொய்யவயல் ஸ்கூலில் எர்த்து இல்லை கம்ப்யூட்டர் லேபுக்கு எலக்ட்ரிக் கனெக்ஷன் கொடுத்ததில் நீங்கள் எர்த்து கனெக்ஷன் கொடுக்காதனால அந்த பையன் செத்து பண்ணுங்க ஆகவே இந்த அரசாங்கம் சட்ட விரோதமான செயல்கள் பல செயல்களை ஊக்குவித்து கொண்டிருக்கிறது இருக்கிறது அது வன்மையாக கண்டிக்க மும்மூடு குடியில் சார் மும்மூடு குடியில் வந்து ஏற்றுக்க சொல்கிறாங்க ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க நீங்கள் கேவியில் வந்து தமிழ் இருக்கா அது டீச்சர்ஸ் பெல்டிங் இருக்காங்க போஸ்டிங் போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அரசாங்கம் ஒவ்வொரு இதுலேயும் மார்ச் ஒன்றுலேருந்து மாநில தலைவர் ஐஏ டிஎம் ஒரு ஒரு ஸ்கூலில் படிக்கிற குழந்தையோட பேரண்ட்டை பார்த்து கேட்பாங்க இது அறுபத்தஞ்சில் சார் நாங்களும் அறுபத்தஞ்சி அறுபத்தேழுக்கு போக வேண்டியிருக்கு உன்னால் போக முடியாது ஏன் தெரியுமா அறுபத்தஞ்சு அறுபத்தேழு காலகட்டத்தில் திமுக தலைவர்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தலை அதனால உங்களால் போக முடியுது அட்லீஸ்ட் அந்த இஷ்யூவில் யூ ஹேட் கிரெடிபிலிட்டி இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் நடத்துவீங்க ஆனால் குழந்தைகள் யாரும் ஸ்கூலில் படிக்கப்படாதா இதுக்கு பேர் போக்கிரித்தனம் போக்குதான் அந்த சில வார்த்தைகள் பயன்படுத்துறதுல எனக்கு அச்சமே கிடையாது அதனால் இந்த மாணவர் விரோத அதுவும் யார் பணக்கார குழந்தைகள் படிக்கும் காசு கொடுத்து ஏன்னால் இப்போ வந்து சன்ஷைன் ஸ்கூலில் ஒரு லட்சமாக ஒன்றரை லட்சமோ ஃபீஸு என் பேத்தி அதில் நான் படிக்க வைக்க முடியாது சார் அதனால சென்ட்ரல் ஸ்கூலில் ஆயிரத்து ஐநூறுரூவா தான் இருந்துச்சு வருஷத்துக்கு கேந்திரிய எவ்வளோ ஃபீஸு ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் சிபிஎஸ்சியில் கொடுக்குற அத்தனை ஸ்டாண்டர்டும் குழந்தை படிக்குது ஆனால் என்னால் ஒன்றரை லட்சம் கொடுத்து சன் ஸ்கூலில் படிக்க வைக்க முடியுமா கிங்ஸ் ஸ்கூலில் படிக்க வைக்க முடியுமா அந்த மாதிரி இருக்கிற என்ன மாதிரி ஏழ பாழ தமிழ் குழந்தைகளை படிக்கக்கூடாதுன்னு குறவலையை பிடிக்கிற மோசமான அரசாங்கம் தமிழகத்தில் இருக்கும் திராவிட முன்னேற்ற கழக தீய அரசு அதனால் நீங்கள் யூ ரெக்டிபை வருஷம் திருந்துங்க இல்லை திருத்துவோம் Okay. Thank you.